வணக்கங்க, நான் உங்கள் ஜோதிடர் Sri Chakra Balaji சேனல்லேருந்து Sri Chakra Balaji பேசுகிறேன். இன்று 2026 உலக கோப்பை 2020 கிரிக்கெட் மேட்ச்சு லீக் மேட்ச் நடந்துகிட்ருக்கு. ஒவ்வொரு மேட்சும் யார் வெற்றி பெறுவாங்க என்பது முதல் மேட்ச் வரை இன்று வரை சொன்னதெல்லாம் வெற்றி பெற்றுட்டு இருக்கு. இன்னும் பல வெற்றிகள் உங்ககிட்ட பதிவு செய்வேன். இன்னும் பல வெற்றி மேலே வெற்றி, பெரும் வெற்றி என்னிடம் நீங்கள் பார்க்கலாம். இதில் இன்னும் உங்களுக்கு என்னிடம் ஜாதகம் பார்க்கணுன்னு கேட்குறவங்க இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களை பற்றி உங்கள் ஜாதகத்தில் இருக்குது. உங்கள் ஜாதகத்தை வச்சு உங்களுக்கு என்ன நடக்கும், நடக்க போகுது எல்லாம் முன்பே உங்ககிட்ட உங்களோட பிறப்பு முதல் இறுதி வரை நடக்க போகும் மிகப்பெரிய சம்பவங்கள் உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தை வச்சு சொல்கிறேன். இன்று பார்த்தீங்கன்னா 2026 சூப்பர் சுற்று 8க்கு யார் அதில் வெற்றி பெற்று அரையிறுதிக்கு தகுதி பெறுவாங்க, அரையிறுதியில் வெற்றி பெற்று யார் இறுதி மேட்சுக்கு வருவாங்க, இறுதி மேட்சில் வெற்றி பெற்று 2026 உலக கோப்பை 2020 சாம்பியன் யார் ஆவாங்க என்பதும் நடப்பதற்கு முன்பே உங்ககிட்ட சொல்கிறேன், உங்ககிட்ட பதிவு செய்வேன். மற்றும் 2026 ஐபிஎல் கிரிக்கெட் மேட்சும் தொடங்க போகுது. இதில் முதல் மேட்ச்சு முதல் பிளே ஆஃப் சுற்றுக்கு யார் தகுதி பெறுவாங்க, இறுதி மேட்சில் தகுதி பெற்று யார் வெற்றி பெற்று 2026 ஐபிஎல் சாம்பியன் யார் ஆவாங்க என்பதும் நடப்பதற்கு முன்பே, மேட்ச்சு நடப்பதற்கு முன்பே உங்ககிட்ட சொல்கிறேன், உங்ககிட்ட பதிவு செய்வேன். மற்றும் 2026 உலக கோப்பை ஃபுட்பால் மேட்சும் லீக் மேட்ச்சு, நாக் அவுட் சுற்று, அரையிறுதி, இறுதி மேட்ச்சு யார் வெற்றி பெற்று 2026 உலக கோப்பை வெல்வது யார், சாம்பியன் யார் என்பதும் மேட்ச்சு நடப்பதற்கு முன்பே உங்ககிட்ட சொல்கிறேன், பதிவு செய்வேன். மற்றும் இன்னும் ஜோதிடம் ஜாதகம் சம்பந்தப்பட்டது உங்களுக்கு தகவல் பரிமாறுறேன். இன்று பார்த்தீங்கன்னா 15/2/2026 பகல் 11 மணி அளவில் வெஸ்ட் இண்டீஸும் நேபாளும் மோதுறாங்க. இதில் வெஸ்ட் இண்டீஸ் டாஸ் வின் பண்ணாலும் ஃபீல்டிங்கை தான் தேர்வு செய்வாங்க. நேபாள் டாஸ் வின் பண்ணாலும் ஃபீல்டிங்கை தான் தேர்வு செய்வாங்க. இதில் வெற்றி பெறக்கூடிய அணி பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் நல்ல ஒரு வெற்றியை பதிவு செய்யும். 15/2/2026 மதியம் 3 மணிக்கு யுஎஸ்ஏ அமெரிக்காவும் நமீபியாவும் மோதுறாங்க. இதில் அமெரிக்கா டாஸ் வின் பண்ணாங்கன்னா இந்த வாட்டி அவங்க பேட்டிங் எடுக்கணும் தான் முடிவு பண்ணுவாங்க. நமீபியாவும் டாஸ் வின் பண்ணாங்கன்னா அவங்க ஃபீல்டிங்கை தான் தேர்வு செய்வாங்க. இதில் யார் வெற்றி பெறுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா அணி வெற்றி பெறும். 15/2/2026 மாலை 7 மணிக்கு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இந்த மேட்ச்சு நடக்குது. இந்த மேட்ச்சு நடக்குமா நடக்காதான்னு பல பிரச்சனைகள் இருந்தது. இருவருக்கும் பொதுவான இடம் இலங்கையில் இந்த மேட்ச்சு இந்தியா பாகிஸ்தான் மோதுகிற மேட்ச்சு வச்சிருக்கிறாங்க. இதுக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் அதிகம் பேர் அன்னைக்கு வராங்க. இலங்கையில் பார்த்தீங்கன்னா அனைத்து ஹோட்டலும் எல்லாம் ஃபுல்லாகிடுச்சு. ஃப்ளைட் டிக்கெட்டே பார்த்தீங்கன்னா பிளாக்கில் தான் விற்கிறாங்க. 40,000 அளவுக்கு டிக்கெட் போயிட்டுருக்கு. அதுவும் புக் பண்ணி அன்னைக்கு மேட்ச்சு பார்க்கணும்னு அதிகம் பேர் வந்துட்டு தான் இருக்கிறாங்க. இதில் இந்தியா டாஸ் வின் பண்ணாங்கன்னா ஃபீல்டிங்கை தேர்வு செய்வாங்க. பாகிஸ்தான் டாஸ் வின் பண்ணாலும் ஃபீல்டிங்கை தான் தேர்வு செய்வாங்க. இதில் யார் வெற்றி பெறுவாங்கன்னு கேட்டிங்கன்னா இந்தியா அணி நல்ல ஒரு வெற்றியை பதிவு செய்யும். 9 மேட்ச் மொத்தம் நடந்திருக்கு. அதில் 8 மேட்சில் 7 மேட்ச் இந்தியா ஜெயிச்சிருக்கு, ஒரு மேட்ச் பாகிஸ்தான். இப்போ இந்த நாள் நடக்கக்கூடிய மேட்ச் பார்த்தீங்கன்னா மொத்தம் 9 மேட்ச்சு. இதில் வெற்றி பெற்றதுன்னா 8 மேட்ச் இந்தியாவும் ஒரு மேட்ச் பாகிஸ்தான் என்ற கணக்கு மீண்டும் தொடரும். வணக்கம், உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ சக்ரா பாலாஜி சேனலிருந்து ஸ்ரீ சக்ரா பாலாஜி.